அல்லாஹ் நமக்கு இக்காலத்தின் இமாமை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பினை வழங்கி நம் அகமதிகள் மீது மிக பெரும் கருணை காட்டியுள்ளான். ஒரு Ahmadi சிந்தித்து பார்த்தார் என்றால் இறைவனுடைய இந்த அருளுக்கு தனது வாழ்நாள் முழுவதும் நன்றி செலுத்தினாலும் அது ஈடாகாது. தற்பொழுது உலகில் 200 கோடி முஸ்லிம்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பு மற்றும் கட்டளை என்னவென்றால், 14ஆம் நூற்றாண்டில் மசீ மற்றும் மெஹதியுடைய தோற்றம் இருக்கும். ஒரு இருண்ட காலத்திற்கு பிறகு மீண்டும் Islam த்தின் மறுமலர்ச்சியின் காலம் வரும். ஆகையால் அவர் தோன்றும் போது மேலும் அடையாளங்கள் முழுமை பெறும் பொழுது அதில் குறிப்பாக ரமலான் மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் அதற்குரிய குறிப்பிட்ட நேரத்தில் நடைபெறும். மேலும் இது எப்படிப்பட்ட அடையாளம் என்றால், வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து வேறு எவருக்காகவும் இந்த அடையாளம் வெளிப்பட்டதே இல்லை. அப்பொழுது அந்த இறையடியாரை மேலும் என்னுடைய உண்மை பேரன்பரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஹஜரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். மேலும் திருக்குரான் வ ஆஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹகு பிஹிம் என்று கூறி இதன் பக்கம் அதிக கவனம் ஊட்டியுள்ளது. இதற்கு ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபியர்கள் அல்லாதவர்களிடம் அவரை தேட வேண்டும் என விளக்கமளித்துள்ளார்கள். மேலும் அன்னார் கூறினார்கள், பனிக்கட்டியின் மீது முழங்காலிட்டு தவழ்ந்து செல்ல நேரிட்டாலும் சரியே, அவரிடம் சென்று என்னுடைய சலாத்தை தெரிவிக்க வேண்டும்.
ஆக இறைவன் முஸ்லிம்கள் எப்பொழுதும் நேர்வழியில் இருப்பதற்கும் மேலும் ஹிதாயத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் துவாவையும் கற்றுத்தந்துள்ளான். இவ்வாறு இருந்தும் கூட தற்பொழுது வரை 5 அல்லது 7% மக்கள் மட்டும்தான் காலத்தின் இமாமை கண்டறியக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் தமது தொழுகையில் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற துவாவை பலமுறை ஓதியும் கூட நான் கூறியது போன்று திருக்குர்ஆனுடைய முன்னறிவிப்புகளும் மற்றும் ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளும் கூற்றுகளும் இருந்தும் கூட முஸ்லிம்களில் அதிகமானோர் இந்த காலகட்டத்தின் இமாமை ஏற்றுக்கொள்வதில் மறுப்பு தெரிவிக்கிறார்கள். மறுப்பது மட்டும் கிடையாது, மாறாக எதிர்ப்பதிலும் அதிகமாக ஈடுபடுகின்றனர். அல்லாஹ் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் நாத்திகர்களுக்கும் மதமற்றவர்களுக்கும் கூட ஹிதாயத், அதாவது நேர்வழியினை காட்டுகின்றான், ஹிதாயத்திற்கான பாதையை காட்டுகின்றான். ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கில் இவர்களிலிருந்து ஜமாத்தில் இணைகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக முஸ்லிம் என்று கூறக்கூடியவர்கள் பெயர் தாங்கி மற்றும் ஆதாயம் தேடக்கூடிய உலமாக்களுக்கு பின்பு சென்று காலத்தின் இமாமின் எதிர்ப்பில் எல்லை மீறிவிட்டார்கள். அல்லாஹ்தான் இவர்களுக்கு அறிவை கொடுக்க வேண்டும். பெயர் தாங்கி உலமாக்களின் நிலைமை எவ்வாறு உள்ளதென்றால் வெளிப்படையாக அவர்களின் சீர்திருத்தத்திற்கான வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டுவிட்டன. ஆனால் அப்பாவிகளாக இருக்கக்கூடிய அல்லது தனது சிந்தனைக்கு ஏற்ப ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு கொள்ளும் நோக்கத்தோடு இந்த ஆலிம்கள் பின்பு செல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நேரான வழியினை காட்டுவானாக. இதன் மூலம் காலத்தின் இமாமை அடையாளம் காணட்டுமாக. மேலும் காலத்தின் இமாமுடன் பகைமை கொள்ளக்கூடியவர்கள் சில இடங்களில் எல்லை மீறி விடுகின்றனர். அவர்கள் அதிலிருந்து தவிர்த்து நிற்க வேண்டும். தனது முடிவை நல்லதாக ஆக்கக்கூடியவர்களாக அவர்கள் ஆக வேண்டும். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற துவா அந்தோ முஸ்லிம்களின் உள்ளத்தின் ஓசையாக இருக்க வேண்டும். மேலும் முஸ்லிம் உம்மத் அல்லாவின் அருட்கொடைகளுக்கு வாரிசாக வேண்டும்.
உலகம் இவர்களையும் கண்ணியத்துடனும் கௌரவத்துடனும் பார்க்க வேண்டும். ஓரிடத்தில் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற வசனத்திற்கு விளக்கம் எழுதியவாறு ஹஜ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், திருக்குரான் பௌதீக வாழ்வில் அரசனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என எவ்வாறு வலியுறுத்துகின்றதோ அதே போன்று ஆன்மீக வாழ்விற்காகவும் வலியுறுத்துகின்றது. இதன் பக்கம்தான் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துவா இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல்லதீன அன் அம்த அலைஹிம் கவனமூட்டுகின்றது. ஆக சிந்திக்க வேண்டும், எந்த நம்பிக்கையாளரும் எந்த மனிதனும் எந்த விலங்கும் இறைவனுடைய அருளிலிருந்து காலியாக இல்லை. மேலும் இறைவன் அவர்கள் பின்பற்றுவதற்கு இந்த கட்டளையிட்டுள்ளான் என கூற முடியாது. ஆக இந்த ஆயத்தின் பொருள் என்னவென்றால், எவர்கள் மீது முழுமையான முறையில் ஆன்மீக மழை பொழிந்திருக்கின்றதோ அவர்களுடைய வழியினை பின்பற்ற வாய்ப்பளிப்பாயாக. இதன் மூலமாக நாங்கள் அவர்களை பின்பற்றுவோம் என்பதாகும். ஆக இந்த ஆயத்தில் காலத்தின் இமாமுடன் இணைந்திருக்க வேண்டும் என கவனமூட்டப்பட்டுள்ளது. காலத்தின் இமாமை பற்றி கூறும்போது அன்னார் கூறுகின்றார்கள், அவர்கள் நபியாகவும் இருப்பார்கள், மேலும் உலகின் ஹிதாயத்திற்காக அனுப்பப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆக நான் கூறியது போன்று இக்காலகட்டத்தில் திருக்குரான் ஹசரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னறிவிப்புக்கேற்ப இக்காலத்தின் இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உண்மை பேரன்பர் மசீஹ் மௌத் மற்றும் மெஹதிய மௌத் அலைஹிஸ்ஸலாமே ஆவார்கள். இவர்கள்தான் அல்லாஹ்விடமிருந்து